பிறகுதான் எழுத்தாளர்கள் கலைஞர்கள் எல்லாம் பின்னால் போனார்கள். அந்த இருவகை போக்கில் கல்லாத மாந்தர் படித்த நாட்டுப்புற பாடலை சொன்னேன். அந்த வளர்ச்சி போக்கு ஒரு மாறுதல் அடைஞ்சது 1946க்கு பிறகு. வெள்ளையர்கள் 1941 முதல் 45 நடந்த போரில், இரண்டாம் உலகப் போரிலே தோற்று ஓடினார்கள். பிறகு அணுகுண்டு போட்டு ஜப்பானை நாசப்படுத்திவிட்டு 46 மலேசியாவுக்கு திரும்பினார்கள். அதன் பிற்பாடு அவருடைய கொட்டம் கொஞ்சம் அடங்கியது. நாங்கள் கொஞ்சம் விழித்து கொண்டோம். தொழிற்சங்கம் எல்லாம் அப்பொழுதுதான் தோன்றின. உரிமை உணர்வு அப்பொழுதுதான் 46 மிகப்பெரிய மாறுதல். தொழிற்சங்கங்கள் தோன்றி ஓரளவு தொழிலாளர்களுக்கு 8 மணி நேர வேலையெல்லாம் பின்னால் தான் வந்துச்சு. ஆக விடுதலைக்கு பின் அந்த நாட்டு உணர்வு ஏற்ப 46 வரைக்கும் எங்கள் நாட்டில் சிறுகதை எழுதுனாங்கன்னா சென்னையிலிருந்து திருச்சி வரைக்கும் ரயிலில் போனாங்க, இப்படி தான் வரும் செய்தி. பேர்லாம் Tamil பேர் தான், அந்த இடப்பேர்லாம் அப்படி தான் வரும், சூழ்நிலை அப்படி தான் வரும். ஏன்னா அங்கே தமிழ்நாட்டிலிருந்து வந்தவர்கள் எழுதிய எழுத்து. 46க்கு பிறகு அங்கேயே பிறந்து வளர்ந்து அங்கேயே கல்வி கற்று எழுதியவர்களால மலேசிய நாட்டு உணர்வு அங்கே வந்தது. மலேசியா பற்றி பாட ஆரம்பித்தார்கள். அப்புறம் அதில் தோட்டப்புறத்தில் எல்லா இடத்துலையும் ஒரு மாறுதலை அந்த கவிதை துறையில் ஏற்பட்டுச்சு. பின்புலம் என்ன? இங்கே கவிதை வளர்ச்சிக்கு பத்திரிகைகளே துணை புரிந்தன. 1875 அங்கே பத்திரிகை தோன்றுச்சு. அப்புறம் தொடர்ந்து பத்திரிகை, மகதும் சாயப்பு தான் அதில் கையெழுத்து வணங்க வேண்டிய மிகப்பெரிய மனிதர். அவர் தான் Tamil பத்திரிகை நடத்தினார், சீன பத்திரிகை நடத்தினார், மலாய் பத்திரிகை நடத்தினார். அது மிக வியப்பாக இருக்குது எங்களுக்கு. அவ்வளோ ஏடுகள் நடத்தினார். அதோடு 1941 தமிழர்களுக்கு ஒரு தனி சிறப்பு அங்கே இருந்தது. ஜப்பானியர்கள் நம்மளை அங்கே ஒன்றும் செய்யவில்லை. ஆனால் இளைஞர்கள் அழைச்சிட்டு போய் சயாமில் மரண ரயில் பாதையில் கொன்றது அது வேற கதை. ஆனால் நேதாஜி என்ற ஒரு மாவீரர் அங்கே வந்ததுனால அந்த ஆசியாவுக்கே ஒரு விடுதலை ஒளி வந்தது. எங்களுக்கு ஒரு நேதாஜி சொன்னால் அவன் ஓடிடுவான், ஜப்பான்காரன் ஒன்றும் பண்ண மாட்டான். அந்த ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை அங்கே மலர்ந்தது. அதன் பிற்பாடு இதழ்கள் நிறைய உதவி செய்தன, கவிதைகளை நிறைய வெளியிட்டன. குறிப்பாக அதில் Tamil முரசு, சாரங்கபாணி Tamil முரசு மிகப்பெரிய தொண்டு செய்தது. சீர்திருத்தத்துக்கு வழிவகுத்ததும் Tamil முரசு தான். பெரியார் சிந்தனைகளை எல்லாம் அந்த நாட்டிலே பரப்பியவர் தமிழவேல் கோ சாரங்கபாணி. அவரை மறக்க முடியாது. அப்புறம் பின்னால் மனிதர்களை 2 பேரை மிக முக்கியமாக குறிப்பிடணும். நிறைய நிறைய பேர் தொண்டு செஞ்சுருக்காங்க. 2 பேரில் ஒருவர் வடபுலத்தில் பினாங்கிலே இருந்த சுவாமி ராமதாசர். அவர் பெரிய ஒரு செந்தமிழ் கலாநிலையம் வச்சு நல்ல புலவர்களை உருவாக்கினார். அவர் மாணவர்களெல்லாம் யாப்பு முறை பிறழாமல் Tamil மரபு மாறாத அருமையான கவிதைகள் எழுதியவர்கள். இன்னொருவர் ஐ உலகநாதன் என்பவர் சிங்கப்பூரிலே வாழ்ந்தவர். அவருடைய கவிதைகளிலே மிடுக்கு இருக்கும். அவருடைய மாணவர்கள் நிறைய மாணவர்களை உருவாக்கினார் சிங்கப்பூரிலே. அந்த கவிதைகளிலே ஒரு பாரதிதாசனுடைய மிடுக்கு, எங்கள் நாட்டு பாரதிதாசன் அவர் அண்ணாவை பாடினார்.
ஒரே ரெண்டு வரி சொல்லிடுறேன். கல்லெடுத்தோர் கையெடுக்க சொல்லெடுத்த நாவரசன், அண்ணாவை பற்றி பாடினார். இப்படி அருமையான உருவங்களை அவர் பண்ணியிருக்கிறார். பிறகு இதை அடுத்து பார்க்கின்ற பொழுது நூல் வெளியீடு என்று பார்த்தால் 1887 4 நூல்களை ஒருவர் சதாசிவ பண்டிதர் எழுதியிருக்கிறார். அவர் யாழ்ப்பாணத்திலே இருந்து அங்கு நீதிமன்றத்திலே மொழிபெயர்ப்பாளராக வந்தவர், மிகச்சிறந்த புலவர். அது அந்த 4 இறை உணர்வு பாடல்கள் தான். அதில் கட்டளை கலித்துறை, வெண்பா போன்ற பழைய அந்த யாப்பு முறை பாராத அருமையான கவிதைகள் அவை. அவை பாமரர்கள் கேட்டவில்லை. 2 போக்குகள் சொன்னேன் அல்லவா? ஒன்று நாட்டுப்புற மக்கள் பாடிய நாட்டுப்புற பாடல்கள், இன்னொன்று புலவர்கள் பாடிய இந்த மேல் மட்ட இலக்கியங்கள். இது ரெண்டுக்கும் இடைப்பட்ட சில குதிரைப்பந்தி லாவணி போன்ற சாதாரணமான நையாண்டி பாடல்களும் அங்கு வந்துள்ளன. அயலகத்தை ஈர்த்த 2 நூல்கள், என்னுடைய ஆய்வுப்படி 200 கவிதை நூல்கள் அங்கு வந்துள்ளன. அதில் 2 நூல்கள் குறிப்பிடத்தக்கவை. ஒன்று கவிவாணர் ஐ உலகநாதன் எழுதிய சந்தன கிண்ணம். மலேசிய Tamil கவிதைகளை தமிழ்கூர் நல்லுலகம் நிமிர்ந்து பார்க்க வைத்த ஒரு அருமையான ஒரு நூல் அது, அற்புதமான ஒரு நூல். அதில் கவிதைகள் மிக அருமையான கவிதைகள் அதில் இடம்பெற்றிருந்தன. இன்னொரு நூல் நான் தொகுத்த மலேசிய Tamil கவிதை களஞ்சியம், 1008 பக்கத்தில் தொகுத்தது. 100 ஆண்டு கவிதைகளை ஆய்வு செய்து 650 கவிதைகளை அடையாளம் கண்டு அதில் போட்டிருக்கிறோம். அதில் மலேசிய சமுதாயத்தை அப்படியே படம் பிடித்து நீங்கள் படம் பிடித்து காட்டும் கவிதைகள் அவை. இந்த 2 நூல்கள் தான் மலேசிய நாட்டு கவிதைகளை உலக அரங்கிலே கொண்டு வந்தவை என்பதை சொல்லிக்கொள்ளலாம். வகைப்பாடுகள், நாங்கள் எந்தெந்த வகையில் பாடியிருக்கிறோம்? வகை என்பது ஜானர் இங்கிலீஷில் சொல்வார்கள். அதிலே தன்னுணர்ச்சி பாடல்கள், சிற்றிலக்கியங்கள், இசைப்பாடல்கள், நாட்டிய பாடல்கள், குறும்பாவியங்கள், கவிதை நாடகங்கள், வில்லுப்பாட்டு, சித்திரகைகள், சிறுவர் பாடல்கள் என 9 வகைகளிலே மலேசிய Tamil இலக்கியத்தை அடக்கிவிடலாம். இங்கு தன்னுணர்ச்சி பாக்கள் இயற்கை, இறை, நாடு, சமுதாயம், காதல், இரங்கல், வாழ்த்து என விரிகின்றன. மலேசிய பாவலர் அனைவரும் சமுதாய உணர்வுமிக்க பாக்களை நிரம்ப வடித்துள்ளார்கள். அடுத்து சிற்றிலக்கியங்கள் ஓரளவு 100க்கும் மேற்பட்ட சிற்றில வகைகளிலே அந்தாதி, பாமாலை, எண் செய்யுள் என்பன சில வகைகளே எங்கள் நாட்டிலே வெளிவந்திருக்கின்றன. அது அந்த டயக்ராம் போடியா, டயக்ராம் ஒன்று இருக்கும் பாருங்க, எனக்கு போடலையோ, காணுமா இல்லையா? இல்லை இருக்கா? அந்த வரைபடத்தில் பாருங்க, மலேசிய Tamil இலக்கியத்தினுடைய அத்தனை கூறுகளும் அடங்கி போயிடுச்சு. இந்த வகைகள் என்னென்ன வகை, எந்தெந்த பாடுபொருள்கள், சிறு இலக்கியத்தில் எத்தனை வகைகள், எல்லா வகையான செய்திகளும் அந்த அந்த வரைபடத்தில் நீங்கள் பார்க்கலாம்.
இதில் சிறுவர் இலக்கியம் பற்றியும் சொல்ல வேண்டும். எங்கள் நாட்டில் சிறுவர் இலக்கியம் 1939 தொடங்கிவிட்டது. நான் பழனிவேல் அதற்கு மூலவர். தேவிதாசன் என்பவர் 1941 குழந்தைகளை பாட இருக்கிறார். பிறகு 60க்கு பின்னர் தான் எல்லாமே நூல் வடிவிலே வெளிவந்தன. அதில் முதல் சிறுவர் நூல் கந்தன் என்பவர் பருதி என்று எழுதியவர். அதில் வானொலித்துறை சிறுவர் இலக்கியத்தை நிறைய இசைப்பாடலோடு தமிழகத்தை விட மிக சிறப்பாக செய்தன என்று எங்குள்ள அறிஞர்கள் சொல்கிறார்கள். நாங்கள் கொண்டு வந்து ஒலிப்பதிலாம் காட்டேன். அதில் ஒரே ஒரு பாடல் மட்டும் நான் பாடி காட்டுகிறேன். அது நான் எழுதிய பாடல்தான். பாப்பா தூங்க அம்மாதான் பாடுகின்றார் தாலாட்டு, எனது பொம்மை தூங்கிடவே பாடுவதாரோ ஒரு பாட்டு, இருந்தால் என்ன ஆராரோ என்றே நானும் பாடிடுவேன், எனது பொம்மை மகிழ்ந்திடுமே இன்பமாக தூங்கிடுமே, ஆராரோ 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 ஆராரோ. எனக்கு உடல் நலம் இல்லை, அதனால் சரியாக பாடல, மன்னிக்கணும். இந்த பாடல் மிக வானொலியிலே பல முறை ஒலிபரப்பாகி பலரை கவர்ந்த ஒரு பாடலாகும். யாப்பு வகைகளை பார்க்கணும். அங்கு மரபு கவிதைகளை தான் நான் அங்கு பேசுகிறேன். புது கவிதைகளை பற்றி வெவ்வேறு அரங்குகளிலே கட்டுரைகள் மலேசியாவை பற்றி படைக்கிறார்கள். யாப்பு என்று சொல்லுகின்ற போது இங்கு பல வகையான யாப்புகளை எங்களை பார்க்க முடியுது. அதில் வெண்பா, கலிப்பா, அகவற்பா இந்த மூன்று தான் மிக முக்கியமான. வந்து அங்கே வஞ்சிப்பாவை ஒரு சிலர் பாடுகிறார். வி.கே. சுப்பிரமணியன் என்பவர் பாடிய ஒரு வஞ்சிப்பாவை நான் பார்த்தேன். வேறு யாரும் வஞ்சிப்பா பாடவில்லை. அப்போ அண்மை காலமாக வெண்பா யாப்பில் பாடுவோர் குறைந்து கொண்டு வருகிறார்கள். அவர்களை ஊக்கப்படுத்த எங்கள் நாட்டிலே உங்கள் குரல் நடத்துகின்ற சீனி நேனா முகமது என்பவர் வெண்பா போட்டி நடத்துகிறார். முன்பு Tamil முரசிலே 1960களிலே சாரங்கபாணி நடத்தின வெண்பா போட்டியிலே மிக நிறைய பேர் வெண்பா எழுதினார்கள். கண்ணதாசனுடைய தென்றலிலே வந்த வெண்பாக்கள் போல அங்கு வந்தன. பாடு பொருள் வகைகள். பாடுபொருள் அதாவது அந்த நாட்டில் எதை பற்றியெல்லாம் பாடியிருக்கிறார்கள். ஒவ்வொரு காலப்பகுதியிலும் ஒவ்வொரு நடையிலே பாடல்கள் வந்து உள்ளன. பொருளாதாரம், அரசியல், சமுதாய அமைப்புகளிலே பிரதிபலிப்பாக தோன்றும் தத்துவ கோட்பாடுகளுக்கு ஏற்பவே இலக்கியங்கள் பற்றிய சிந்தனைகளும் அமைகின்றன என்பார் கைலாசபதி என்ற மிகப்பெரிய ஆய்வாளர். அதற்கேற்ப மலேசிய Tamil இலக்கியங்களை